In Psalms 105, 105 and 37.
Matthew chapter 6 verse 33. But seek first the kingdom of God, and his righteousness, and all these things shall be added to you.
சங்கீதம் 105 37. அப்பொழுது அவர்களை பக்கத்துல சொல்லுங்க, பாடியை தொட்டா, ஜீசஸ தொட்டா. ஐயா இப்ப எங்கயா பாடி இருக்கு? பிரசன்ஸ் தான் பாடி. அன்னைக்காவது டேபிள் மேல இருந்துச்சு அப்போ, இன்னைக்கு உனக்குள்ளேயே இருக்குது அப்போ. வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் கிங்ஸ் ஜெனரேஷன்ல மருந்து மாத்திரை சாப்பிடுற ஒருத்தனும் இருந்ததில்லை. கிங்ஸ் ஜெனரேஷன்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆன ஒருத்தனும் இருந்ததில்லை என்று. இன்னையிலிருந்து நீ இந்த பூமியில உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த வசனம் சில குடும்பங்களின் சாட்சியாய். நீங்க சொல்வீங்க, ஐயா எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல, கவலைப்படாத, நாளைக்கு உன் பிள்ளைக்கும் இந்த வசனம் தான், நாளைக்கு உன் பேர பிள்ளைக்கும் இந்த வசனம் தான். நீ நாலாவது ஐந்தாவது தலைமுறையை பார்க்கும் பொழுதும் இதே வசனம்.